வீட்டிலேருந்து சும்மா ஒரு அவுட்டிங் மாதிரி கிளம்பணும். பக்கத்தில் வேறங்க தண்ணி பாயுது.
தண்ணிக்குள்ள மீன் என்ன இருக்கும் தானே?
போய் பிடிக்கலாமா?
ஆ.
சவுண்டு கேட்குதா?
போய் பார்க்கலாமா?
ஆ, தண்ணி வாடா.
வேண்டாம் வேண்டாம், அப்படியே பார்த்துட்டு போகலாம்.
போலாம்.
சும்மா என் பொண்ணு பக்கத்து வீட்டு பசங்க, ஆ எங்கள் மாமா பசங்க.
போலாமா?
ஏய் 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 வேணாம் வா, வேண்டாம் வேண்டாம், பள்ளமாக இருக்கு,
போமா. நல்லா இருக்கு.
மீன் கலர் கலர் மீன் பார்க்கலாம்.
பள்ளமாக இருக்கு போ. அது பாருங்க, அது ஃபுல்லாக அப்படியே இறக்கும், பள்ளம் இறங்குதா?
மா எறும்பு மாதிரி இருக்க
ஐயா
இதை பார்த்தா அந்த வயநாடு இன்சிடெண்ட் தான் ஞாபகம் வருது.
மாதிரி இருக்காரா? எறும்பு மாதிரி வருமா வரதா?
பாருங்களேன், அப்படியே பள்ளமாக போகுது, அப்படியே வாட்டர்.
அங்க யாரோ வராங்க.
ஏ ஆசிகா, குச்ச குடு, ஒரு நிமிஷம். குச்ச குடு ஆசிகா.
ஏன்? ஆஹா.
வா வா வா.
இந்த அடிக்கிறேன். சும்மா இது சுத்தி வந்துட்டாங்களா?
அம்மா எருமை மாதிரி வந்து இந்த டைம் எருமை மாதிரி வருமா வராதா?
ம் வராது, காட்டெருமை சொல்கிற, காட்டெருமை வந்தால் மிதிச்சு போட்டுரும்.
நான் வரமா வராதா?
வராதுன்னு நினைக்கிறேன், வா.
ஆசிகா குச்ச குடு, இந்த டாமி அடிக்கிறதுக்கு.
வேணாம், டாமி அடிக்க இல்லை, அது மாடு அடிக்க எடுத்துக்கிட்டு இருந்தாலாம்.
ஆனா
டாமி வரட்டும் வா.
நம்ம சும்மா
மா திரும்ப மாமா எருமை மாதிரி வர போறாமா?
அப்புறம் எதுக்கு போற?
வா திரும்பலாம் வா.
வாடி போகலாம், கொஞ்ச தூரம் நடந்துட்டு வரலாம்.
நானா?
அது வரைக்கும் வர்றதா இருந்தா வா, இல்லாட்டி வீட்டுக்கு போ.
ஆசிகா குச்ச குடு, குச்ச குடு, சீக்கிரம் குச்ச குடு ஆசிகா, வருது.
இங்க வருங்களேன், பள்ளமா இல்லை, உங்களுக்கு தெரியுதா தெரியல.
ஆசிகா, ஆசிகா குச்ச குடுன்னு சொல்றேன்.
வாவ்,
ஆசிகா ஒரு குச்ச குடு, நான் அடிச்சிட்டு தரேன் இந்த நாயை.
இந்த பசங்க சும்மாவே இருக்குமா? ஏ வாங்கிட்டு
ஆசிகா குச்ச குடு ஆசிகா.
வேணாம் விட்ற, டாமி வரட்டும், மாடு வந்தா வரட்டி விடும். வா,
வந்தா எகிரிமே, அதனால தான் பிடிச்சி வச்சிருக்கேன். ஆசிகா குச்ச குடு.
அது எகிரிட்டு நம்ம ஓடி வந்துடலாம், அது எகிரிட்டு ஓடி வந்துடும். வாடா, போடா போடா, அவளை கூட்டிட்டு போடா. அவ போறாள், காட்டெருமை வந்துருன்னு பயப்படுறா. மணி இப்போ 8ஆவது காலையில, ஆனாலும் பயப்படுறா. சம்டைம்ஸ் வரும் எங்கிட்டாவது. இதோ இந்த மலை மாதிரி இருக்குல்ல, இதுலேருந்து அப்படியே இறங்கி வந்து மேய்ஞ்சி கிடக்கும். குறுக்க வந்தால் மிதிச்சு போட்டுரும். அப்புறம் ஸ்ட்ரைட்டாக சங்கு தான். இது வரைக்கும் எதுவும் காணோம். காட்டெருமை வருதுன்னு இதுக்குள்ளே குதிச்சா நம்ம சாக வேண்டியதான் போல. இதுவும் பள்ளமாக இருக்குது. ஓ, எது வரைக்கும் போகிறோமோ போவோம்.
செம்மையாக இருக்குல்ல? இது ஏற்காடு பிளேஸ். அங்கே ஒருத்தர் வராரு. அப்போ அங்கெல்லாம் காட்டெருமை இல்லை, அது வரைக்கும் நம்பி போகலாம். இது வரைக்கும் நான் ஏற்காடுக்கு நிறைய முறை வந்திருக்கேன். ஆனால் ஒரு முறையும் சுற்றி பார்த்தது கிடையாது டூரிஸ்ட் பிளேஸை. அப்பா பாருங்க, இதெல்லாம் மிளகு கொடி. ஒரு ஒரு மரத்துல இதெல்லாம் இயற்கையாக வரும் மிளகு கொடி. அவர் சொல்லிட்டு போனால் ரொம்ப தூரம் போகாதீங்க, காட்டெருமை வந்துருன்ட்டார். இந்த பையன் மறுபடியும் வந்துட்டான். பாருங்களேன், செம்மையா இல்லை? இது பக்கம் மலை, இந்த பக்கம் பள்ளம், தண்ணி ஓடுது இந்த பக்கம் பாதை, தண்ணி ஓடுற பாதை இதுதான். இங்கிட்டும் வெள்ளம் வந்தால், வெள்ளப்பெருக்கு வந்தால் இங்கிட்டும் நிலச்சரிவு வர வாய்ப்புகள் அதிகம். அவ்வளோ மழை பெஞ்சு அவ்வளோ தண்ணி ஓடுச்சுன்னா இது மட்டும் எந்த மூலைக்கு? பொண்ணு வரமாட்டேன்னு ஓடிட்டான், பயமாக இருக்கான் காட்டெருமை.